வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் ஆறில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். புணர்ச்சி அப்படின்ற பகுதி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? புணர்ச்சி அப்படின்னா புணர்தல் அப்படின்னு அர்த்தம். இதில் என்னென்னலாம் புணருவது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எளிமையாக வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, அதை எப்படி எளிமையாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓகேங்களா? புணர்ச்சி அப்படின்னா எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ தமிழ் கூட்டல் அமுதம் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான், பட் இன்னும் ஷார்ட்டாக வந்து நான் வந்து சொல்லிடுறேன். தமிழ் கூட்டல் அமுதம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், இந்த தமிழ் அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இதை நிலைமொழி அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை நம்ம நிலைமொழி அப்படின்னு சொல்கிறோம். அமுதம் அப்படின்றது இரண்டாவது இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். அமுதம் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது நிலைமொழி, இரண்டாவதாக இருக்கு வர்றது வந்து வருமொழி. ஏன்னா இது முதல்ல இருக்கிறது தமிழ் நிலைமொழி, அதுக்கு அடுத்து வர்றது அமுதம், அதனால் இது வருமொழி அப்படின்னு சொல்லலாம். இப்போது எப்போவுமே வந்து நம்ம இந்த புணர்ச்சி பார்க்கும்போது இந்த நிலைமொழியில் ஈற்று எழுத்து தான் பார்ப்போம், வருமொழியில் முதல் எழுத்து தான் பார்ப்போம். இது வந்து ஒரு அடிப்படை, இது வந்து தெரிஞ்சுங்க. இதை தெரிஞ்சால் இந்த டாப்பிக்கே ஓவர், அவ்வளோதான். சரிங்களா? ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், பட் இப்போ தான் நான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து தெரியும். ஏன் சார் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து தெரியும். நான் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்கலாம். பட் புதுசாக படிக்க வர்றவங்களுக்கு இந்த அடிப்படையான விஷயங்களை வந்து தெரியாது. பட் தெரியாமல் இதை டாபிக்குள்ளே போனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து புரியாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன சொல்லியிருக்கேன், தமிழ் கூட்டல் அமுதம். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், தமிழ் அமுதம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதில் தமிழ்ன்றது முதல் வரக்கூடிய சொல்லு, இதை வந்துட்டு நம்ம என்னன்னு சொல்கிறோம், நிலைமொழின்னு சொல்கிறோம். அமுதம்னு வந்து அடுத்து வரக்கூடிய சொல்லு, அதனால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், வருமொழின்னு சொல்கிறோம். எப்பவுமே பிரித்து எழுதுக இல்லை புணர்ச்சியிலே பார்க்கும்போது வருமொழியில் கடைசி சாரி நிலைமொழியில் கடைசி எழுத்து பார்க்குறோம், வருமொழியில் முதல் எழுத்து பார்ப்போம். இதுதான் வந்து அடிப்படை. இப்போ தமிழ் கூட்டல் அமுதம் இதை சேர்த்து எழுதும்போது நமக்கு என்ன என்னென்னு எழுதுகிறோம், தமிழ் அமுதம் அப்படின்னு எழுதுகிறோம். இங்கே என்ன வந்திருக்கு, இங்கே ஈழ் இருக்கு இல்லையா, அந்த ஈழு கூட்டல் ஆ என்னவா இருக்கு, இங்கே ழாவா இருக்கு. ஓகேவா? இந்த ஈழு கூட்டல் ஆவா இங்கே என்ன இருக்குது, ழாவா இருக்குது. இதை தான் வந்து புணர்ச்சி அப்படின்னு. நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈரும் அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை தான் நம்ம புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஈழு கூட்டல் ஆ தான் இங்கே ழாவா இருக்குது. இதுதான் வந்து புணர்ச்சிங்க. அப்போ இதில் எத்தனை எத்தனை வகைகளாக இருக்குது, இது எப்படி எப்படிலாம் இந்த புணர்ச்சிகள் வரும் அப்படின்றதான் இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து இரண்டு டைப்பாக, இதில் வந்து எத்தனை வகைகள் அப்படின்றது கேள்வி கேட்குறது வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இதில் டேரெக்டாக எத்தனை வகைகள் அப்படின்றது புத்தகத்தில் கொடுக்கல. பட் ஆனால் வகைகள் இருக்குது. இது எத்தனை டைப்பாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டு டைப்பாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து டைப் ஒன் பார்க்கலாம்.
இதில் முதல் டைப் ஒன்றில் உயிரிற்று புணர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து எளிமையாக இருக்கும், டாப்பிக்லேயே வந்து இதில் வந்து ஆன்சர் இருக்கும். சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், புணர்ச்சினா என்ன? நிலைமொழி இருக்கும், வருமொழி இருக்கும். நிலைமொழியில் என்னதை பார்ப்போம்? லாஸ்ட்டாக பார்ப்போம். வருமொழியில் என்ன பார்ப்போம்? முதல்ல இருக்கிறது பார்ப்போம். சரிங்களா? இது இப்படி தான் நம்ம பார்ப்போம். இப்போ டைப்பில் போகலாம் பாருங்க. உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறேன் நான். உயிர் ஈற்று, ஈற்றுன்னா என்னது? லாஸ்ட்டு. லாஸ்ட்டாக எங்கே பார்ப்போம்? நிலைமொழியில் தானே பார்ப்போம். அப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், சிலை கூட்டல் அழகு அப்படின்னு இருக்குது. இதில் எது நிலைமொழி? சிலை தான் வந்து நிலைமொழி. அழகுன்றது என்னது? இது வந்து வருமொழி. அப்போது ஈற்று, ஈற்று வந்து எங்கே பார்ப்போம்? நம்ம நிலைமொழியில் தானே பார்ப்போம் ஈற்று எழுத்து. அப்போ லை அப்படின்றது வந்திருக்கு. இங்கே என்னன்னு கொடுத்துருக்காங்க? உயிர் ஈற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈற்று எழுத்து உயிர் எழுத்தா? சார் இங்கே லை வந்திருக்கு, உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு, எப்படி சார் இது உயிர் அப்படின்னு சொல்லலாம். இந்த லையை பிரிச்சோமா என்ன நம்ம கிடைக்கும்? இல்லு கூட்டல் ஐ கிடைக்கும். அப்போ இங்கே ஐ என்னது? உயிர் எழுத்து. ஓகேவா? அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா சொல்கிறது? அப்போது எப்பவுமே நிலைமொழியில் லாஸ்ட்டாக பார்ப்போம், வருமொழியில் முதல்ல பார்ப்போம், அவ்வளோதான். இங்கே டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க? உயிர் ஈற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஈற்றுனா எங்கே போய் பார்க்கணும்? நம்ம நிலைமொழியில் பார்க்கணும். அங்கே ஈற்று சொல்ல என்னவா இருக்குமா? உயிர் சொல்லாக இருக்குமா? அப்போ லை இருக்குது, லையை பிரிச்சுன்னா இல்லு கூட்டல் ஐ, ஐன்றது என்னது? உயிர் எழுத்து. அவ்வளோதான், உயிரீற்று புணர்ச்சி. அதேமாதிரி மெய்யீற்று புணர்ச்சியில் பாருங்கள், ஈற்றுன்றது எங்கே? நிலைமொழியில் பார்ப்போமா? அப்போ மண் எடுத்துக்கோ. லாஸ்ட் எழுத்து தானே பார்ப்போம், இன்னு எடுத்துக்கோ. மெய்னா என்னது? மெய், மெய் எழுத்து. இன்னுன்றது என்னது? மெய் எழுத்து. அவ்வளோதான். மண் கூட்டல் அழகு, மண் அழகு அப்படின்னு வரும். ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கடுத்து பாருங்கள், உயிர் முதல் புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சி. முதல் என்றது நம்ம எங்கே பார்ப்போம்? நிலைமொழியில் பார்ப்போமா, வருமொழியில் பார்ப்போமா? முதல் என்றது வருமொழியில் தான் வந்து முதல்ன்றது நம்ம பார்ப்போம். முதல்ல இருக்கிறது நிலைமொழி, வர்றது வரு வருமொழி. அப்போ முதல் எழுத்து இங்கே முதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஈற்றுன்னு கொடுத்துருக்காங்க மெய் ஈற்றுல. அதே உயிர் ஈற்றுல ஈற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்க என்ன கொடுத்துருக்காங்க? உயிர் முதல்னு கொடுத்துருக்காங்க. முதல் என்றது எங்கே பார்ப்போம்? வருமொழியில் பார்ப்போம். அப்போ வருமொழியில் முதல்ன்றதை வருமொழியில் பார்ப்போம். அப்போ அந்த முதல் எழுத்து என்ன எழுத்தாக இருக்கணும்? ஊன்றது உயிர் எழுத்து இருக்கா? அப்போ உயிர் முதல் புணர்ச்சி, உயிர் எழுத்து இருக்கு, ஓகே ஓவர். அப்போ பொன் குட்டல் உண்டு அப்படின்றது பொண்ணுண்டு அப்படின்னு வரும். அப்போ வருமொழியில் முதல், முதல்ன்றது வருமொழியில் தான் பார்ப்போம். அந்த முதல் எழுத்து என்ன எழுத்தாக இருக்குமா? உயிர் எழுத்தாக இருக்குமா? அப்போ ஊன்றது உயிர் எழுத்து வந்திருக்கா? அவ்வளோதான், ஓவர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்க்கலாம் மெய் முதல் புணர்ச்சி. முதல்ன்றது எங்கே பார்ப்போம்? நிலைமொழியில் பார்ப்போமா, வருமொழியில் பார்ப்போமா? வருமொழியில் தான் பார்ப்போம் முதல்ல. அப்போ முதல் இங்கே எழுத்து என்னவா இருக்குது? சி அப்படின்னு இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? முதல் மெய் முதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சீயை நம்ம பிரித்தோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஈயா வரும். இச்சு கூட்டல் ஈயா வரும். அப்போ முதல் எழுத்து நமக்கு என்ன கிடைக்குதுங்க? ஈச்சு கிடைக்குது. இச்சுன்றது என்ன எழுத்து? மெய் எழுத்து. அப்போ இது நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டைப் டூ. இது வந்து டைப் ஒன்னில் பார்த்தோம். சரி, வகைகள் அப்படின்னு சொல்ல வரல, இது முதல் வகையாக இந்த மாதிரி ஒரு நான்கு வகை, முதல் டைப்பில் ஒரு நான்கு வகையாக கொடுத்துருக்காங்க. உயிரிற்று புணர்ச்சி, மெய்யிற்று புணர்ச்சி, ஈற்று ஈற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஈற்றுன்றது நிலைமொழியில் பார்ப்போம். ஓகேவா? அதுக்கடுத்து உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி, மு முதல்ன்றது வருமொழியில் பார்ப்போம். ஓகேவா? இது வந்து ஒரு நான்கு வகைகளாக இதில் இருக்குது முதல் டைப்பில். ஓகேங்களா? அதுக்கு இரண்டாவது டைப்பில் பாருங்கள். இரண்டாவது டைப்பில் வந்து இது வந்து ஒரு இரண்டு வகையாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம், இரண்டாவது வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இயல்பு புணர்ச்சி ஹெட்டிங்லேயே இருக்குது. இயல்பு புணர்ச்சின்னா என்ன? இயல்பாக இருக்கும், இதில் எந்த வித சேஞ்சஸும் வந்து இருக்காது, அப்படியே இயல்பாக இருக்கும். இது வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், தாய் குட்டல் மொழி, தாய்மொழி, அவ்வளோதான். இதில் எதனா வந்து சேஞ்சஸ் நடந்திருக்கா பாருங்கள், இல்லை. இரண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்கள், உடல் குட்டல் ஓம்பல், உடல் ஓம்பல். சார் இங்கே எங்கே சார் இல்லு ஓலா வரலையே அப்படின்னு கேட்காதீங்க. இந்த இல் கூட்டல் ஓ தான் நமக்கு என்ன அங்கே வந்திருக்கு, லோவாக வந்திருக்கு. இது வந்து இல் கூட்டல் ஓ, இல் கூட்டல் ஓவை நம்ம என்னன்னு சொல்லுவோம், லோ அப்படின்னு தான் சொல்லுவோம். இதில் எதுவும் மாற்றம் வந்து கிடையாது இல்லையா? அப்போ வந்து இந்த இயல்பாக தான் வந்திருக்கு. அதனால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து நமக்கு ஏன் டெஃபினேஷன்லாம் வந்து எக்ஸாமில் கேட்க போகிறது இல்லைங்க, அதனால் நான் டெஃபினேஷன் சொல்லலை. எடுத்துக்காட்டு தான் முக்கியம், அதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதுதான் முக்கியம். அதனால தான் நான் வந்து எடுத்துக்காட்டோட உங்களுக்கு டேரெக்டாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், படித்து படித்து சொல்லாமல். ஏன்னா படித்து படித்து சொன்னால் அதனால் வேஸ்ட்டு, அது கிளாஸ் எடுக்கிறது அர்த்தமே கிடையாது. சரிங்களா? இயல்புனா என்ன? அந்த நிலைமொழியும் வருமொழியும் எந்த வித மாற்றமும் இல்லை, எந்த சேஞ்சஸும் கிடையாது. இருக்கிறது அப்படியே கரெக்டாக வந்திருக்கும். இயல்பாக என்னவோ அவன் இயல்பாக இருக்கிறான்பா, எந்த மாறவே இல்லை பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தாய் குட்டல் மொழி தாய்மொழி, எந்த சேஞ்சஸும் இதில் இல்லை. உடல் குட்டல் ஓம்பல், இல்லை இல்லு ஓலா இல்லையா சார்னு கேட்காதீங்க. இல் குட்டல் ஓ தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், லோவோ லோ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உடல் ஓம்பல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம், விகார புணர்ச்சி. என்னப்பா ஆளே ஒரு விகாரமாக இருக்கிறான் பருவா அப்படின்னு. விகாரம்னா என்ன, மாற்றம்னு அர்த்தம். அப்போது இங்கே சொற்கள் வந்து புணரும் போதோ இல்லை பிரிக்கும் போதோ சேர்த்து எழுதும் போதோ இங்கே வந்து மாற்றங்கள் வந்து நிகழும். ஒன்று நிலைமொழியிலோ இல்லை வருமொழியிலோ அல்ல ரெண்டுத்துலேயுமே வந்து மாற்றங்கள் நிகழ்ந்துதா இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா விகாரம் அப்படின்னு அர்த்தம். இயல்பில் சேஞ்சஸ் ஆகாது, விகாரத்தில் சேஞ்சஸ் ஆகும். இதுதான் வந்து விகார புணர்ச்சி. ஆனால் இந்த விகார புணர்ச்சி வகைகள் கேட்பாங்க. விகார புணர்ச்சி எத்தனை வகைகள் அப்படின்னா மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல். இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயுமே வகைகள் எத்தனை அப்படின்றத நம்ம பார்க்கவே இல்லை புணர்ச்சிகளை. முதல் டைப் பார்த்தோம். முதல் டைப்பில் ஒரு நான்கு வகை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது நான்கு வகை படம்லாம் சொல்லலை புத்தகத்தில்.
அடுத்து இரண்டாவது டைப்பாக பார்த்தோம். இரண்டாவது டைப்பில் இயல்பு புணர்ச்சி இருந்தது, விகார புணர்ச்சி இருந்தது. இரண்டு வகையாக இருந்தது. ஆனால் இது ரெண்டு வகைப்படம்லாம் கொடுக்கல. ஆனால் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க, விகார புணர்ச்சி மூன்று வகைப்படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். இதில் தோன்றல் விகாரம்னா என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு போகலாம் பாருங்கள். தோன்றல்னா என்ன? புதுசாக ஏதோ ஒன்று தோண்டி வந்து தோன்றி வந்திருக்குப்பா, அவ்வளோதான். தமிழ் கூட்டல் தாய் அப்படின்றது தமிழ் தாய் அப்படின்னு தான் எழுதுவோம். அப்போ இங்கே இத் அப்படின்ற ஒரு மெய்யெழுத்து தோன்றிருக்கு. அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். எளிமையாக இருக்கு இல்லையா? ஆல்ரெடி ஒன்று தமிழில் பார்த்தோமே, இங்கே தமிழ் தாய் கூட்டல் மொழின்னு பார்த்தோம். இதில் எதுவுமே அதெல்லாம் வந்திருக்கா பாருங்கள், அப்படியே வந்திருக்கு. தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி, அவ்வளோதான். இது வந்து இயல்பு புணர்ச்சி. ஆனால் இங்கே பாருங்கள், தமிழ் கூட்டல் தாய் இத்து அப்படின்றது ஒரு எழுத்து, மெய் எழுத்து தோன்றி வந்திருக்கு, புதுசாக ஒன்று வந்துருக்குதுப்பா. அப்போ இது தமிழ் தாய். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தோன்றல் விகாரம். புதுசாக ஒரு எழுத்து வந்திருக்கு, தோன்றி வந்திருக்கு, அப்போ தோன்றல் விகாரம். அடுத்தது பாருங்கள், திரிதல் விகாரம். திரிதல்னா என்ன? அப்படியே எங்கன்னா திரிஞ்சிட்டு வர்றது. இங்கே என்ன புதுசாலாம் தோன்றது? வில் குட்டல் கொடி. ஏற்கனவே ஒரு இல் அப்படின்ற ஒரு மெய் எழுத்து இருக்குது. ஆனால் இங்கே வரும்போது பாருங்கள், விற்கொடி அப்படின்னு வந்திருக்கு. புதுசாக எதுவும் எழுத்து தோணலை இங்கே. ஆனால் தெரியுது, இந்த இல்லுன்றது அப்படியே ஊர் சுற்றிட்டு வருது. இல்லா வருதா, ஊர் சுற்றி கெட்டு போய் வருது. இப்போ இர்ரா வந்திருக்கு, விற்கொடி அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்து பாருங்கள், கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரத்தில் பாருங்கள், மனம் கூட்டல் மகிழ்ச்சி. கெடுதல் மனம், இம் அப்படின்ற ஒரு எழுத்து வந்து இங்கே கெட்டு போயிருக்கு. கெட்டு போய் இங்கே எப்படி வந்திருக்கு பாருங்கள், மனம் கூட்டல் மகிழ்ச்சின்றது மனமகிழ்ச்சி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இம் அப்படின்ற ஒரு எழுத்து கெட்டு போயிருக்கு. கெட்டு போயிருக்குன்னா அந்த எழுத்தை விட்டாங்க. நீ கெட்டு போட்ட பையன் உன்னை விட்டு நான் போகிறேன்பா ஊருக்கு அப்படின்னு சொல்கிறேன். சொல்கிறதே கேட்க மாட்டிருக்க, அவன் கெட்ட பையன், அவனோட சேராத, அவனை விட்டு போ அப்படின்னு சொல்கிற இல்லையா, அதை ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். அப்போ இந்த இம் அப்படின்றது வார்த்தை ஒரு எழுத்து விட்டு அப்படியே எழுதியிருந்தா கெடுதல், அவ்வளோதான் ஷார்ட்டு. இருக்கிற எழுத்து வேறு எழுத்தாக மாறி வந்திருந்தால் திரிதல், புதுசாக ஒன்று வந்திருந்தால் தோன்றல், அவ்வளோதாங்க. புதுசாக வந்திருந்தால் தோன்றல், இருக்கிறதே புதுசாலாம் தோணாமல் இருக்கிறதே அப்படியே வேறு மாதிரி மாறி வந்திருந்தால் திரிதல். ஒன்று இருக்குது, ஆனால் அதை விட்டு மீதி இருக்கிறதுல எழுதியிருந்தாங்கன்னா அது கெடுதல், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ இதை என்னென்னா பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒன்று பார்க்கலாம், புக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் வந்து இந்த தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. விகாரம்னா என்ன? ஏதோ ஒரு மாற்றம் நிகழுது. இங்கே வந்து ஒரு ஒரு மாற்றமாக தான் நிகழ்ந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இடத்துல வந்து ரெண்டு மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்கலாம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாடகம் கூட்டல் கலை அப்படின்றது இங்கே இம் அப்படின்றது என்னது? இம் இங்கே வந்திருக்கா, நாடக கலை அப்படின்னு எழுதணும். இந்த இம் இங்கே வந்திருக்கா? இல்லை. அப்போ இது என்னது? இம் வரல. அப்போ இம் வரல, ஒரு எழுத்து விட்டு எழுதுனா அது கெடுதல் விகாரம். கூடவே இக்கு அப்படின்றதும் வந்து ஒன்று எக்ஸ்ட்ராவாக எழுதியிருக்கோம், இது வந்து தோன்றல் விகாரம். அப்போ ஒரே இடத்துல அதை சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. அப்போது இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் வரும். ஒன்று இங்கே என்ன விகாரம்? கெடுதல் விகாரத்தின்படி இம்மு கெட்டு போயிருக்கு. தோன்றல் விகாரத்தின்படி இக்கு ஒன்று புதுசாக தோணி வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியும் வரலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான், இதுவே தெரிஞ்ச போதுமானது. அப்போ புணர்ச்சி அப்படின்னா என்ன? நிலைமொழி, நிலைமொழியில் கடைசி எழுத்து, மறுமொழியில் முதல் எழுத்து பார்க்குறோம். இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி வந்தால் இது புணர்ச்சி. டைப் ஒன்றில் உயிர் ஈற்று பார்த்தோம். ஈற்று அப்படின்னா நிலைமொழியில் தான் பார்க்கணும் லாஸ்ட்டு, மறுமொழியில் தான் முதல் பார்க்கணும். அது உயிரிற்று மெய்யீற்று, உயிர் முதல் மெய் முதல்னு பார்த்தோம். இது எளிமையாக உங்களுக்கு சொன்னேன். இரண்டாவது டைப்பில் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்புல இயல்பாக வந்திருக்கும், எந்த மாற்றம்லாம் கிடையாது. விகாரம்னா ஆள் விகாரமாக இருக்கிறான்பா, அதில் மாற்றங்கள் இருக்கும். அது மூணு வகை: தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா என்ன? புதுசாக ஒன்று வந்திருக்கும்பா. திரிதல்னா என்ன? புதுசாலாம் வரல, இருக்கிறதே மாறிடுச்சு, அது ஊர் தெரிஞ்சுன்னு மாறிடுச்சு ஆள் அப்படின்ற, அப்போ தெரிஞ்சு வந்துருக்கு. கெடுதல்னா என்ன? இருக்கிற ஒரு எழுத்து கெட்டு போயிட்டு மீதி இருக்கிற எழுத்தாக எழுதணும், இம்மு போயிட்டு மற்ற அப்படியே எழுதுறோம் மன மகிழ்ச்சின்ட்டு. சரிங்களா? இதுதான் வந்து கெடுதல் விகாரம். ஓகேவா? டெஃபினட்டாக இது எளிமையாக இருந்திருக்கும் உங்களுக்கு, கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து அடுத்த இயல் வந்து நம்ம இயல் ஏழு பார்க்கணும். அதில் வந்து வல்லினம் மிகும் வல்லினம் மிகா அப்படின்றது இருக்கும். அது இரண்டு பகுதிகளாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.